தங்கம் விலை சவரனுக்கு ஆயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. ஏற்ற இறக்கமாக இருந்து வந்த தங்கம் விலை ஒரே நாளில் கிராமுக்கு இருநூற்று இருபது ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு கிராம் தங்கம் பன்னிரண்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் பதிமூன்றாயிரத்து நூற்று இருபது ரூபாயாக விலை அதிகரித்துள்ளது. ஒரு சவரன் தங்கத்தின் விலை ஒரு லட்சத்து மூன்றாயிரத்து இருநூறு ரூபாயாக இருந்த நிலையில் ஆயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து ஒரு லட்சத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாயாக உயர்ந்துள்ளது. கடந்த பத்து நாட்களில் ஒரு சவரன் தங்கத்தின் விலை நான்காயிரத்து நூற்று அறுபது ரூபாய் அதிகரித்துள்ளது. வெள்ளி விலையும் புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. ஒரு கிராம் வெள்ளியின் விலை பன்னிரண்டு ரூபாய் அதிகரித்து இருநூற்று எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை இரண்டு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தை மாதம் பிறக்க உள்ள நிலையில் பண்டிகைகள், முகூர்த்த நாட்களையொட்டி தங்கம் விலை உயர்ந்து வருகிறது.
தமிழர்கள் ஒருபோதும் இனவெறியர்களாக மாற மாட்டோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். சென்னை நந்தம்பாக்கத்தில் நடைபெற்ற அயலக தமிழர் தின இரண்டாவது நாள் விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சர் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளித்தார். தொடர்ந்து அயலக தமிழர்களின் கோரிக்கைகள் மற்றும் வேண்டுகோள்களை முதலமைச்சர் கேட்டறிந்தார்.
உயிர்காக்கும் அவசர ஊர்திகளுக்கு தனியாக ஒரு சிறப்பு சாலை அமைக்க வேண்டும்.
தனி வழித்தடத்தை பற்றி சொன்னீங்க. அந்த தனி வழித்தடம் சென்னையில் முதற்கட்டமாக தொடங்கி இருக்கிறோம். அது நடந்துகிட்டு இருக்கு இப்போ. நிச்சயம் அது விரிவுபடுத்தப்படும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
விழாவில் பேசிய முதலமைச்சர் தமிழர்கள் ஒருபோதும் இனவெறியர்களாக மாறமாட்டோம் என்றார்.
மொழி சிதைஞ்சா இனம் சிதையும், இனம் சிதைஞ்சா நம்ம பண்பாடு சிதைஞ்சிடும், பண்பாடு சிதைஞ்சா நம்ம அடையாளம் போயிடும், அடையாளம் போயிட்டா தமிழர்னு சொல்லிக்கிற தகுதியை இழந்துடுவோம். நீங்க எங்க வாழ்ந்தாலும் ஒற்றுமையா வாழுங்க, அந்த நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபடுங்க.
முன்னதாக அயலக தமிழர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை முதலமைச்சர் தெரிவித்தார்.
மதுரை திருநகரில் உள்ள அறிஞர் அண்ணா பூங்கா பெயரை மாற்றியதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்த நிலையில் பூங்கா பெயர் மாற்றும் திட்டத்தை மாநகராட்சி நிர்வாகம் கைவிட்டது. மதுரை திருநகர் விநாயகர் கோயில் அருகே அறிஞர் அண்ணா பூங்கா செயல்பட்டு வருகிறது. இந்த பூங்காவை அறிவியல் பூங்காவாக மாற்றுவதற்கு இரண்டு கோடி ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தொன்னூற்று ஐந்து சதவீத பணிகள் நிறைவடைந்துள்ளன. இந்நிலையில் பூங்கா நுழைவாயிலில் ஏற்கனவே இருந்த அண்ணா பூங்கா என்ற பெயருக்கு பதிலாக புதிதாக ஸ்டெம் பூங்கா என மாநகராட்சி நிர்வாகம் பெயர் மாற்றியது. இதற்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். திருப்பரங்குன்றம் தொகுதி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா பூங்காவை நேரில் ஆய்வு செய்ததுடன் பெயர் மாற்றத்தை கண்டித்து போராட்டம் நடத்தப்படும் என்று அறிவித்தார். மேலும் திமுகவை நிறுவிய தலைவரின் பெயரை அடிக்க நினைப்பது கொடூர எண்ணம் இல்லையா என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி காட்டமாக கேள்வி எழுப்பினார். அண்ணா பூங்கா பெயர் மாற்றத்திற்கு கடும் எதிர்ப்பு எழுந்ததை தொடர்ந்து மாநகராட்சி நிர்வாகம் ஸ்டெம் பூங்கா என்ற பெயரை அளித்துள்ளது.
சென்னை ஓட்டேரியில் நடந்த பொங்கல் விழாவில் மேயர் பிரியா உரியடி நிகழ்ச்சியில் பங்கேற்றார். ஓட்டேரி சோமசுந்தரம் லைன் பகுதியில் திமுக நிர்வாகிகள், முன்கள பணியாளர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சமத்துவ பொங்கல் தொகுப்பு வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர் சேகர் பாபு, எம்எல்ஏ தாயகம் கவி, மாநகராட்சி மேயர் பிரியா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதில் மேயர் பிரியா பொங்கல் வைத்தார். மேலும் பானை உடைத்தல் நிகழ்ச்சியிலும் பங்கேற்று அசத்தினார். பின்னர் பேசிய மேயர் பிரியா, அமைச்சர் சேகர் பாபு தன்னை மகளாக நினைத்து தனது அரசியல் பணிகளை ஊக்குவிப்பதாக கூறினார். தொடர்ந்து பேசிய அமைச்சர் சேகர் பாபு, மேயர் பிரியாவை மகளாகத்தான் பாவிப்பேன் என கூறினார்.
நிச்சயமாக என் உயிருள்ள வரை மேயர் பிரியா அவர்களை மகளாகத்தான் பாவிப்பேன் என்பதை இந்த மேடையிலே எடுத்து கூறி, எல்லா நிலையிலேயும் அடுத்த ஒரு கால் நூற்றாண்டுக்கு இந்த இயக்கத்தை கடத்த வேண்டிய பொறுப்பு தமிழகத்திற்கு உண்டு.
முதலமைச்சரை மீண்டும் முதலமைச்சராக்குவோம் என்றும் அவர் கூறினார்.